பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம இப்போ வந்து என்னோட குலதெய்வமான வீரக்குடி ஸ்ரீ கரைமுருகன் திருக்கோயிலில் இருக்கிறோம். வீரக்குடி வந்து நரிக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளார இருக்குது வீரக்குடி அப்படின்னு. பேரே பாருங்க, வீரக்குடியா இருக்குது. கரை மேல, கம்மா கரை மேல இருக்கிற முருகன்றதுனால அவருக்கு பேர் கரைமுருகன் அப்படின்னு பேரு. என்ன அதுல தனிப்பட்ட சந்நிதி இருக்குது. அது லாட சன்னாசி அப்படிங்கிறது எங்க முடுக்கங்குளத்து வகையறா எல்லாருக்குமான குலதெய்வமா இருக்குது. இருளாயி எங்கள் பெண்ணடி தெய்வம். ஊர்ல இருக்கிறது அழகிய நாயகி அம்மன். இது எல்லாமே எல்லா சாமியுமே இருக்கும். 21 தெய்வம் 61 பந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது குலத்தை காத்த நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம என்ன செயல் செஞ்சாலும் குலதெய்வத்திற்கு காணிக்கை போட்டு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்ன செயல் செஞ்சாலும் குலதெய்வத்தை நினைச்சிட்டு செஞ்சா அவர் வந்து முழுசா காப்பாத்தி நிற்பார். நம்ம கூடயே இருக்கிறது குலதெய்வம் ஒண்ணுதான். அதனால எப்பவுமே அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, காமாடு தலைமாடு காத்து வர்றேன்ப்பா குலதெய்வம் அப்படிம்பாங்க. நிலையில நிலைய நிலைக்க வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து காத்தருளக்கூடிய மகாசக்தி வல்லமை. அது நம்மளோட சக்தி ஓட்டத்தோட கலந்த ஒரு விஷயம். அதனால எல்லாரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அடிக்கடி பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நம்மளோட குலதெய்வம் இந்த யானை, இந்த குதிரையெல்லாம் சின்ன வயசுல ரொம்ப பிரம்மாண்டமா தெரிஞ்சுது. இப்போ வந்து இப்பவும் அதே பிரம்மாண்டத்தோட தான் பார்க்குறோம். ரொம்ப நன்றி. வீரக்குடி கரைமுருகன் கும்பிடக்கூடிய அனைத்து பங்காளிகளுக்கும் அனைவருக்கும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி.